அதாவது ஒரு உலக புகழ் அடையறதுக்கு, உலக பிரசித்தி பெற்ற மாதிரி இப்ப நம்ம நம்மளையும் வந்து பாருங்க நாலு பேருக்கு தெரியுதுடா அப்படின்னு நம்மளே யோசிக்கிற மாதிரி நம்மளோட பேரு புகழ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். பெரிய ஆளுங்களோட கான்டாக்ட்ஸ் அப்படின்றது கிடைக்குங்க. ஏகப்பட்ட வேலை செஞ்சாங்க ரிஷபம். உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு ஓடா செஞ்சாங்க. ஆனா பெருசா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு விஷயம், அதாவது பெரிய அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது கிடைக்கல. ரொம்ப சீக்கிரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிகார பதவி அப்படின்றத அடைவீங்க. ரொம்ப ஒரு ஹை லெவல்ல போய் நிற்பீங்க. இதெல்லாமே உண்மைங்க. அப்ப ராகு பகவான் உங்களுக்கு செய்யக்கூடிய நிறைய நல்லதை குரு பகவான் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். மனசு சொல்ற பேச்சே தான் எப்பயுமே கேட்கும். பேசிக்காவே ரிஷபம் ரொம்ப நல்லவங்க, ஓகேங்களா? அந்த ரொம்ப நல்லவங்க அப்படின்றத அவங்களோட பெரிய பிரச்சனையே அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தங்கம் கூட வந்து பாருங்க, செப்பு கலக்காத தங்கம் பிரயோஜனப்படாது. அந்த மாதிரிதான் ரிஷபமும். இது வந்து பாருங்க நிறைய விதத்துல மனசு சொல்றதை கேட்டு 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 ரொம்ப ஏமாந்து போகும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் இந்த ரெண்டரை வருஷம் தயவு செஞ்சு உங்க புத்தி சொல்ற பேச்சை கேளுங்க.